முடிந்து போன முதியோர்கள் இல்லமாக இருக்கின்ற பன்னீர்செல்வம் அரங்கல்ல இது. முடிந்து போன முதியோர்கள் இல்லமாக இருக்கின்ற பன்னீர்செல்வத்தினுடைய கூட்டம் அல்ல இது. மன்னிக்க வேண்டும், இளைஞர்கள் திரண்டெழுந்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் டிடிவி என்கின்ற அலை துணை பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் ஆசையோடு எங்கு பார்த்தாலும் அது தெரிகிறது. அதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். எங்கேயும் உள்ளே போக முடியல சார், அவ்வளவு கூட்டம். ஆர்ப்பாட்டத்திற்கு அப்படி எழுச்சியாக இளைஞர்கள் திரண்டு வருவது வருவது மிகவும் பெரிய புரட்சிகரமாக இருக்கிறது. அதை நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அது அவர் சொன்னதுக்கு பதில் சொல்லிட்டேன். ரெண்டாவது என்னென்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிக்கல ராஜா. என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது அடுத்து சொல்கிறார், ரொம்ப கேவலமாக கீழே இறங்கி கோபம் வந்துருச்சு அவருக்கு. அந்த கோபம் வந்து அந்த கோபத்தை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறார், நாஞ்சில் சம்பத்துக்கு அம்மா அவர்கள் பணம் கொடுத்து பன்னீர்செல்வத்தில் சொன்னதாகவும், அதுக்கு பின்னாடி விஸ்வநாதன் முன்னாள் அமைச்சர் அவரிடத்தில் நத்தம் விஸ்வநாதன் சொல்லி ஒரு கார் கொடுத்ததாகவும், அதுக்கு பின்னால் வந்து அவர்கள் வந்து கல்யாணத்திற்கு உதவியதாகவும் சொல்லுகிறார்கள். நான் இந்த தொலைக்காட்சி மூலமாக, பத்திரிகை மூலமாக, ஊடகம் மூலியமாக மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாஞ்சில் சம்பத்தும் அதிமுக தொண்டர்களும் பிச்சை எடுத்து திருமணம் செய்ததாகவே இருக்கட்டும், கையேந்தி யாரிடத்திலோ பணம் வாங்கி திருமணம் செய்ததாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த திருமணம் நாங்கள் போற்றி புகழ்பாடி வணங்கும் புரட்சி தலைவி அம்மா தலைமையிலே நடந்திருக்கிறது. என்னுடைய சின்ன பையனு கூட அம்மா தான் ஜெயசிம்மான் பேர் வச்சிருக்காங்க. கழகத்தில் இருக்கின்ற எண்ணற்ற நிர்வாகிகள், அமைச்சர்கள் அத்துணை பேரும் அவரவர்கள் விருப்பமெல்லாம் அம்மா தலைமையிலே திருமணம் நடக்க வேண்டும் என்பதுதான். பதினான்கு திருமணங்கள் நடந்தது என்று நினைக்கின்றேன் ஒய்எம்சியிலே. அமைச்சர் தங்கமணி அவர்கள் திருமணம், இல்ல திருமணம், ராமலிங்கம் முன்னாள் அமைச்சர் அவர்கள் இல்ல திருமணம் எல்லாமும் அங்கே நடந்தது பார்த்தோம் நாம். ஆனால் இப்பொழுது சொல்லுகின்றேன், தொலைக்காட்சிகள் ஊடகங்கள் மூலமாக அந்த பட்டியலிலே முதல் முதல் பட்டியலிலே முனுசாமியினுடைய மகன் திருமணம் நடப்பதாக இருந்தது. அது பட்டியல் நீண்டு பதினாலாக ஆகிறது என்று சொல்லி அதை அம்மா தலைமையிலே நடத்துவதற்கு விருப்பம் இல்லாமல் திருப்பதியிலே போய் திருமணத்தை செய்தவர் இவர். எதுக்கெல்லாம் அம்மா தூக்கி இந்த ஆளை ஓரமாக வச்சுருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். நான் பல விஷயங்களை வந்து அப்படி மெதுவாக வந்துகிட்டு இருக்கு. நான் முனுசாமி அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் பேசுறதா நினச்சிட்டு பேசாதீங்க. நீங்கள் நாஞ்சில் சம்பத்தும் புகழேந்தியும் நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம்.
அப்போ திருமணத்தையே அம்மா தலைமையில் இவர் நடத்தலை, இவர் ஏன் போய் திருப்பதியில் நடத்துகிறாரு? அவர் சொந்த விவகாரம், அதை பற்றி பேச விரும்பாதவன் நான். ஆனால் நாஞ்சில் சம்பத்தை பற்றி இவர் பேசும்பொழுது வேறு வழி இல்லை எனக்கு, இப்படித்தான் பேச வேண்டும். அப்புறமா கட்சியிலிருந்து எடுக்கணுமா? யாரை யாரா கட்சியிலிருந்து எடுக்கிறது? யாரை யார் கட்சியிலிருந்து எடுக்கிறது? ஒதுக்கி வைத்த உன்னை எடுப்பதா? இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை எடுப்பதா? எடுப்பதற்குரிய தகுதியும் சேர்ப்பதற்குரிய தகுதியும் பெற்றவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அவர்கள். இவர் போய் இங்கே டிமாண்ட் பண்ணுறார் எடுங்கன்னு சொல்லிட்டு. ஆகவே எங்களது அரசு, எங்களது முதலமைச்சர், எங்களது அமைச்சர்கள், எங்களது ஆட்சி, உங்களுக்கு பங்கே இல்லை. ஓரமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், வேடிக்கை பார்த்து கொண்டிருங்கள். ராஜா, நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னா?
தமிழக அமைச்சர்கள் யாருமே ஹலோ
நான் இல்லை இல்லை திருப்பதியில் போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அல்ல, திருப்பு திருப்பதி நான் சொல்கிறேன் கேளுங்க சார், அவரே கேளுங்க உண்மையாக பொய்யான்னு. திருப்பதியில் போய் தான் திருமணம் பண்ணிட்டு வந்தார். அப்புறம் தான் அங்கே பண்ணியிருப்பார். திருப்பதியில் போய் கல்யாணம் பண்ணார், முதல்ல பண்ணிட்டார் அவர், எனக்கு தெரியும்.
தமிழக அமைச்சர்களோ தமிழக அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ
ஆ இல்லை, அது வரும் வரும் நேரம் வரும்பொழுது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஒன்றும் பின்னாடி போகலையா?
அணிகளுமே இப்படி மாறி மாறி ஒரு ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க இது மாதிரி குறை சொல்லிக்கிறதுனால அதிமுகவினுடைய இணைப்பு அப்படிங்கிறது வந்து தடைப்படுதே, தள்ளி போகுதுல்ல.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் என்ன இப்போ இந்த இந்த மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக அழகாக சேலத்திலே சொல்லியிருக்கிறார்கள், வந்தால் இணைப்புக்கு வரவேற்போம், இல்லை என்றால் நாங்கள் இதை தொங்கிக் கொண்டு இவங்க பின்னா போக தயாரா இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டார்ல. அப்புறம்
சப்ஜெக்டை தமிழக அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ பேசுறது இல்லை. நீங்க பெங்களூர்ல இருந்து வந்து நீங்க போய்
பெங்களூர்லேருந்து வரல சார், நான் கழக செய்தி தொடர்பாளர். நான் இந்த கழகத்தினுடைய பெங்களூர் எங்கள் பாகிஸ்தானில் இருக்கா sir?
இருக்கட்டுமே, கர்நாடகா மாநிலம்
You are you are you are you are mentioning about Karnataka மாநிலம் பெங்களூர், என்ன அர்த்தம்?
ஆமா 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 இங்க இங்க தமிழ்நாட்டுல ரெண்டு பேரும் நல்லா பேச பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன தமிழ்? இல்லை இல்லை sir, I I I I I by I born no no listen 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 the first first no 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 நான் பாவம், நீங்கள் நீங்கள் வந்து ப்ரெஸ்காரரு, ஒரு நிமிஷம் கேளுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன் கேளுங்க.
நீங்க வந்து அவங்க யாருமே தினகரன் தினகரனையோ சசிகலாவையோ யாருமே வந்து மென்ஷன் பண்ணல. இங்க இருந்தவங்க நீங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
இது இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்தியன், அதை நினைவில் வச்சுக்கோங்க. ஆகவே நான் கர்நாடகா, ஆந்திரா, கேரளாலாம் பிரிக்காதீங்களா, எல்லாம் பிரிஞ்சு போச்சு எல்லாமே. அதனால் இப்போ அந்த வரலாறு வேணாம் நமக்கு. ஆகவே நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து இது இது இப்போ முடியாதவங்க இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
நீ கேமரா பார்த்து பேசுங்க. நீங்கள் கேமரா
என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெங்களூர் தானே, நான் இங்கே பிறந்ததே இங்கே தான் sir. I born from Tamil Nadu, I brought from Tamil Nadu, settled in Karnataka.
இல்ல இல்ல, அவர் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க.
தமிழக அமைச்சர்கள் யாரும் பேசலையேங்கிறது அவரோட கேள்வி.
ஆ
அங்க இருக்கிற அமைச்சர்கள் எதை வாய் திறக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை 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 தயவு செஞ்சு அண்ணா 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 இல்லை இல்லை அண்ணா அண்ணா வந்து அவர் அப்படி கேட்டார்னா சாரி, அவர் நான் என்ன சொல்ல வரேன்னா சார் நல்லா கவனிங்க.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லல அவரு.
ஒரு இரு அமைச்சர்களை தவிர, தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு இரு அமைச்சர்களை தவிர வேறு யாரும் காமெண்ட் அடிக்கலை, தப்பாக பேசலை, எந்த மன் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் தவறாக பேசவில்லை. இந்த இந்த க இந்த ஆட்சியினுடைய முதல்வர், எங்களது தலைமை நிலைய செயலாளரும் தவறாக பேசவில்லை என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது காமெண்ட்ஸ் அடிச்சு சொல்லுங்கள் நீங்கள், நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
இல்ல இல்ல சார், நீங்க இப்ப வந்து ஏன்னா இப்ப அவங்க யாருமே தினகரனையோ சசிகலாவையோ
ஆ
அவங்கள போய் கேளுங்க.
பேச ஒதுங்கி இருக்கல.
ஆமாம்,
இப்ப நீங்க மட்டும்தான் இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த அந்த இணையத்துக்கு உண்டான இதுகளை தள்ளிக்கிட்டே போற மாதிரி இருக்குது.
இல்லை, தலைமைக்கு வந்து ஒரு தொந்தரவு சார். தலைமை வந்து டிடிவி சாருக்கு ஒரு பொய் கேஸை, ஃபால்ஸ் கேஸை போட்டு எஃப்ஐஆரில் ஃப்ரண்ட்டில் இல்லை, இங்கே ஒரு பாராகிராஃபில் சேர்த்து அதில் வந்து எந்த வித எவிடன்ஸும் இல்லை. அந்த பணத்தை யார் கேட்டான்னு இது வரைக்கும் சொல்ல மாட்டேன்றான். அதை ரகசியமாக வச்சு பிடிக்கலாம், அதையும் சொல்லலை. இது மாதிரி போயிட்டுருக்கு. ஆகவே ஃபால்ஸ் கேஸுங்கிறத நான் மக்களுக்கு சொல்லி அதை கண்டனம் தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வரோம் சார். அவ்வளோதான் பண்ணுறோம் சார்.
சார் பார்த்தேன் சார், மதுரையில் பார்த்தா, வேலூர் பார்த்தா, ரைட்டு.
கரெக்ட் கரெக்டு.
மனசுல இதை நீங்க திரும்ப திரும்ப இது பண்ணும்போது அந்த ஒற்றுமைக்கான இது தள்ளி போதோன்னு தோணுது.
இல்லை, நாங்கள் ஒற்றுமைக்கு நாங்கள் பேசலை சார். நான் I am not in the committee, kind information.
இல்ல அவங்களுடைய இது.
நான் வந்து கமிட்டி
சார், இணைப்புக்கு தடங்கலா முனுசாமி இருக்காரா சார்?
இணைப்புக்கு தடங்களாக முனுசாமி இல்லை. முனுசாமி இருக்கிற வரைக்கும் இணைப்பே வராது.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.